அத்தியாயம் நூற்று அறுபத்தெட்டு மலைப்பாறையில் இரவு போர் பகுதி ஒன்று. கூட்டம் சிறிது நேரமே நீடித்தது. ஷெங்லிங்ஸின் சிறு உரையை முடித்தவுடன் பத்து அதிகாரிகள் வெளியிலிருந்து உள்ளே வந்தனர். இவர்கள் பத்து காலாட்படை பட்டாலியன் தளபதிகள், ஒவ்வொருவரும் புதிதாக உருவாக்கப்பட்ட டெமன் ஹன் ஸ்குவாடை படை முகாமுக்கு அழைத்துச் சென்றனர். புதிதாக வந்தவர்கள் வந்துவிட்டதால் நேரத்தை வீணாக்க விரும்பவில்லை. கையேர் தன் கண்களை லாங் ஹவோசெனிடம் பதித்தவாறு தனது முதல் சோல்ஜர் கிரேடு டெமன் ஹன் ஸ்குவாடுடன் புறப்பட்டாள். உணர்ச்சிகளால் ஆட்டப்படுத்தப்பட்ட லான் யான்யூ எழுந்து அவளை தொடர்ந்து செல்ல முயன்றாள். ஆனால் ஷெங்லிங்ஸின் அவளை தடுத்தார். அவர் தீவிரமான முகத்துடன் தலையை ஆட்ட லான் யான்யுவின் அழகான கண்கள் உடனே கண்ணீரால் நனைந்தன. லாங் ஹவோசெனின் குழு முதல் காலாட்படை பட்டாலியனுக்கு ஒதுக்கப்பட்டது. பட்டாலியன் தளபதி ஒரு நடுத்தர வயது மனிதர், தோற்றத்தில் காவ் இஞ்சியை சற்றே ஒத்திருந்தார். நீங்கள் அனைவரும் அலையன்ஸின் சிறந்தவர்கள். உங்களை தற்காலிகமாக என் பட்டாலியனில் சேர்ந்ததற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நான் முதல் பட்டாலியன் தளபதி ஜாங் ஹைரோம் என்று அவர் படை முகாமுக்கு அழைத்துச் செல்லும் வழியில் தன்னை அறிமுகப்படுத்தினார். பேச்சுவார்த்தைகளின் பொறுப்பு இயல்பாகவே லாங் ஹவோசெனிடம் வந்தது. மென்மையாகச் சிரித்தவாறு, தளபதி ஜாங், நீங்கள் மிகவும் பணிவாக பேசுகிறீர்கள். எக்ஸார்சிஸ்ட் நகரத்தின் வீரர்கள் நாட்டை காக்கும் உண்மையான வீரர்கள். உங்கள் முதல் பட்டாலியனில் சேர்ந்தது எங்களுக்கு பெருமை. இனிமேல் நாங்கள் உங்கள் கட்டளையின் கீழ் வீரர்களாக இருப்போம். முதல் டெமன் ஹன் ஸ்குவாடின் பிரதிநிதியாக நாங்கள் வீரர்கள் இல்லையென்றாலும் உங்கள் ஒவ்வொரு கட்டளையையும் கண்டிப்பாக கடைபிடிப்போம் என்று உறுதியளிக்கிறேன் என்றான். லாங் ஹவோசெனின் வார்த்தைகளை கேட்டு ஜாங் ஹைரோ மனதுக்குள் ஆறுதல் அடைந்தார். இவ்வளவு இளமையான இளைஞன் இவ்வளவு பொருத்தமாக பேசுவான் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. டெமன் ஹன் ஸ்குவாட்கள் என்பது டெம்பிள் அலையன்ஸின் ஒவ்வொரு வீரரும் கனவு காணும் ஒரு குழு. ஆனால் ஜாங் ஹைரோங் இவர்களை தற்காலிகமாக தனது படையில் சேர்ப்பதில் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை. இந்த இளம் திறமையாளர்கள் நான்காம் நிலை பயிற்சியை எட்டியிருந்தாலும் அவர்கள் உண்மையில் கட்டளைகளை பின்பற்றுவார்களா? உண்மையில் ஜாங் ஹைரோங் ஒரு நான்காம் நிலை போர்வீரராகவே இருந்தார். இந்த இளம் திறமையாளர்கள் போர்க்களத்தில் தன்னிச்சையாகச் செயல்பட்டால் அவர்கள் பயனற்றவர்களாகவே இருப்பார்கள், மேலும் பல பிரச்சினைகளை உருவாக்கலாம். ஷெங்லிங்ஸின் இந்த டெமன் ஹன் ஸ்குவாட்களை சாதாரண வீரர்களாக நடத்த வேண்டும் என்று கூறியிருந்தாலும் அது உண்மையில் முடியுமா? இந்த ஸ்குவாட்களில் உள்ள ஒவ்வொருவரும் அலையன்ஸின் செல்லப்பிள்ளைகள். அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால் அதன் விளைவுகளை தாங்க முடியுமா? மேலும் ஷெங்லிங்ஸின் தனிப்பட்ட முறையில் இந்த பட்டாலியன் தளபதிகளிடம் எந்த சூழ்நிலையிலும் இந்த இளம் திறமையாளர்களின் பாதுகாப்பு முதல் முன்னுரிமை என்று கூறியிருந்தார்.
குறிப்பாக முதல் சோல்ஜர் கிரேடு டெமன் ஹண்ட் ஸ்குவாடை முதன்முதலில் பார்த்தபோது ஜாங் ஹைரோங் மேலும் ஏமாற்றமடைந்தார். இவர்களில் வழுக்கையானவர் மட்டும் சற்று வயதானவராக தோன்றினார். மற்றவர்கள் அனைவரும் இருபது வயதுக்கும் குறைவானவர்களாக தோன்றினர். சிலர் பதினெட்டு வயதை கூட எட்டவில்லை. இவர்கள் எப்படி டெமன் ஹண்ட் ஸ்குவாட் உறுப்பினர்களாக ஆனார்கள் என்று தெரியவில்லை. இவ்வளவு இளம் வயதில் இந்த பாக்கியத்தை பெறுவது நல்லதல்ல, இவர்கள் மிகவும் பெருமையாக இருப்பார்கள் என்று நினைத்தார். ஆனால் இந்த கவலைகளுக்கு மத்தியில் லாங் ஹவோசெனின் வார்த்தைகள் ஒரு சூடான தேநீரைப் போல அவரது கவலைகளை உருக்கியது. ஒரு வீரருக்கு மேலதிகாரியின் கட்டளைகளை கேட்பது மிக முக்கியம். லாங் ஹவோசெனின் வார்த்தைகள் மரியாதையாகவும் அவரது கவலைகளை உடனடியாக தணித்தவாறும் இருந்தன. ஜாங் ஹைரோங் உடனே ஆறுதலடைந்தார். மேலும் இந்த இளைஞனை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. இவன் உண்மையிலேயே ஒரு திறமையான இளைஞன். எவ்வளவு விழிப்புணர்வு! லாங் ஹவோசெனின் இந்த அறிவிப்பு அவன் தன்னிச்சையாகச் செய்தது அல்ல. நேற்று காவியின்றி அவனுக்கு மீண்டும் மீண்டும் எச்சரிக்கை செய்து படையில் நுழையும்போது எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு வீரரின் முக்கிய கடமைகள் என்ன என்று கூறியிருந்தார். காவியின்ஜியின் எச்சரிக்கைகள் இல்லாமலே லாங் ஹவோசென் சரியாக நடந்திருப்பான். ஆனால் இந்த அறிவிப்பால் இந்த புதிய குழு வீரர்களுடன் எளிதாக பழகுவது மிகவும் எளிதாகியது. ஜாங் ஹைரோங் உரத்துச் சிரித்து, கேப்டன் லாங், நீ மிகவும் பணிவாக பேசுகிறாய். என்னை போன்ற ஒரு கரடுமுரடான மனிதனிடம் இப்படி மரியாதை தேவையில்லை. இனிமேல் உங்கள் குழு புதிய வீரர்களாக இருக்கும். உங்கள் கடமை என்னை பின்பற்றி எதிரிகளை தாக்குவது என்றார். சிமாசியான் தன்னை அடக்க முடியாமல், தளபதி, உங்களுடன் முன்னணியில் போராடுவோமா என்று கேட்டான். ஜாங் ஹைரோங் தன் மார்பை நிமிர்த்தி கையை முஷ்டியாக மடித்து மார்பில் வைத்து, நீ சரியாக கேட்டாய். என் பட்டாலியனில் ஒரு கோழையும் இல்லை. நானும் என் சகோதர வீரர்களும் உங்களுடன் உயிரை பணயம் வைத்து ஒரு வீரனுக்கு உகந்த வகையில் போராடுவோம். நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். என்னுடன் நீங்கள் எப்போதும் முன்னணியில் மிகவும் சக்தி வாய்ந்த எதிரிகளை எதிர்கொள்வீர்கள் என்றார். இதை கேட்டு அனைவரும் அவரை முழு மரியாதையுடன் பார்த்தனர். ஜாங் ஹைரோங் தெளிவாக கூறியிருந்தார், போர்க்களத்தில் அவர் முன்னணியில் இருப்பார். ஆயிரம் வீரர்களை வழிநடத்தும் பட்டாலியன் தளபதி முன்னணியில் தாக்கினால் மற்ற வீரர்கள் அவரை பின்பற்றாமல் இருப்பார்களா? ஆமாம் என்று லாங் ஹவோசென் ஜாங் ஹைரோங்கை நோக்கி ஒரு மரியாதை செலுத்தினான். படையில் இந்த வகையான மரியாதை சற்று வித்தியாசமானது. ஒரு தாக்கும் நைட் ரெட்ரிபியூஷன் நைட் மரியாதை இன்னும் வித்தியாசமானது. காலாட்படை முகாம்கள் நகரத்துக்கு அருகில் இருந்தன. டெமன் இனத்தின் பெரும் அச்சுறுத்தல் இருப்பதால் படை பலமாக இருக்க வேண்டியிருந்தது. மக்கள் மத்தியில் போர் மூண்டால் அவர்களுக்கு உயிர்வாழ வாய்ப்பு இருக்காது. எனவே மனிதர்கள் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தனர். அதில் மிக முக்கியமானது காலாட்படை.
ஜாங் ஹைரோங் அவர்களுக்கு பத்து பேர் தங்குவதற்கு ஒரு வாழிடத்தை ஒதுக்கினார். ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்தில் தங்குவது சற்று முறையற்றதாக தோன்றியது. டெமன் ஹண்ட் ஸ்குவாட்களில் ஆண் பெண் வேறுபாடு இருப்பதால் பொதுவான உபகரணங்கள் வழங்கப்படவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு சுத்தமான படை உடை மட்டுமே வழங்கப்பட்டது. பெண்களுக்கென உடைகள் இல்லாததால் வாங் யுவான் யுவான் அதை பற்றி கவலைப்படவில்லை, ஏனெனில் அவளது உயரமான உருவம் ஆண்களுக்கு நிகராக இருந்தது. ஆனால் கையேர் மற்றும் சென் யிங்கிற்கு அந்த உடைகள் மிகவும் பெரிதாக இருந்தன, இதனால் அனைவரும் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்தனர். அப்போது சென் யிங்கேர் தனது மற்றொரு பக்கத்தை காட்டினாள். இந்த பெண் ஒரு தையல் கருவி மற்றும் நூல் செட் எடுத்து தனது மற்றும் கையேரின் உடைகளை வெட்டி மீண்டும் தைத்தாள். அரை மணி நேர வேலைக்குப் பிறகு இரு பெண்களின் உடைகளும் அவர்களுக்கு பொருத்தமாக மாறின. யிங்கேர், உன்னிடம் இப்படி ஒரு திறமை இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. யாங் வெஞ்சாவோ உன்னை இப்படித்தான் கவனிக்கிறானோ என்று லின் சின் ஆச்சரியமாக கேட்டான். சென் யிங்கேர் பெருமையாக, இப்போது இந்த பெண்ணின் கதை முடிந்தது. யாங் வெஞ்சாவோவுடன் என்னை இணைக்காதே, அவன் பெயரை கேட்கவே எனக்கு மனநிலை இல்லை என்றாள். லின் சின் சிரித்து, சரி சரி, இதை பற்றி மேலும் பேசவில்லை. வா, மருந்து நேரம், மருந்து நேரம் என்று கூறி அவன் கையில் சில பீங்கான் குப்பிகள் தோன்றின. ஒவ்வொருவருக்கும் இரண்டு குப்பிகள். சிமா சியான் அவனுக்கு ஒரு பாராட்டு சைகை செய்து, பெரிய அண்ணன் மருந்து வைத்திருக்கிறான் என்று சொன்னது வெறும் பேச்சு இல்லை, இது உண்மையிலேயே அற்புதம். இவை என்ன என்று கேட்டான். லின்சின் மென்மையாகச் சிரித்து, வெள்ளை குப்பிகளில் உள்ளவை ஆன்மீக மறுசீரமைப்பு மாத்திரைகள், ஹவோசென் பெயரிட்டவை. மஞ்சள் குப்பிகளில் உள்ளவை ஆற்றல் மாத்திரைகள். ஆன்மீக மறுசீரமைப்பு மாத்திரைகள் இருநூறு ஆன்மீக ஆற்றலை சில வினாடிகளில், ஏறத்தாழ ஐந்து முதல் பத்து வினாடிகளில் மீட்டெடுக்கும். ஒவ்வொருவரின் மீட்பு வேகமும் வேறுபடும். முதல் முறை எடுத்து நீங்களே கணக்கிடுங்கள். ஆற்றல் மாத்திரைகள் உங்கள் வெளிப்புற ஆன்மீக ஆற்றலை ஐநூறு அலகுகள் உயர்த்தும், அது இருபது மூச்சு காலம் நீடிக்கும். இவற்றை மேம்படுத்திய பிறகு இவற்றின் விளைவு இன்னும் சிறப்பாக உள்ளது. ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளுக்கு பொருட்கள் இல்லை, இல்லையெனில் உங்களுக்கு இன்னும் சிலவற்றை உருவாக்கியிருப்பேன் என்றான். லாங் ஹவோசன் அவனிடம், நீ கடைசியாக ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளை எனக்கு கொடுத்திருக்கிறாய், எனவே எனக்கு தேவையில்லை. என்னிடம் இன்னும் பத்து மாத்திரைகள் உள்ளன, அதை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுப்போம். சமமாக பகிர்ந்தால் நமது உயிர்வாழும் வாய்ப்பு சற்று அதிகரிக்கும் என்றான். இந்த முறை லின் சின் தனது கடினமாக சேமித்த பணத்தை பெருமளவு செலவழித்திருந்தான். மொத்தம் முப்பது ஆன்மீக மறுசீரமைப்பு மாத்திரைகளும் ஆற்றல் மாத்திரைகளும் இருந்தன. லாங் ஹவோசென் தனது ஆன்மீக வெடிப்பு மாத்திரைகளை அணியுடன் பகிர்ந்து கொண்டதால் மற்ற புதிய டெமன் ஹண்ட் ஸ்குவாட்களை விட இவர்களின் துணை உபகரணங்களின் தரம் மிக உயர்ந்தது. ஹான் யூ சிரித்து, புரோகிதர் இல்லை என்று யார் சொன்னது? லின்சின் போன்ற ஒரு ஆல்கெமிஸ்டின் பயன்பாடு ஒரு புரோகிதரை விட அதிகம் என்றான்.
லின்சின் முகம் சுளித்து, பெரிய அண்ணன் மருந்து வைத்திருக்கிறான். இந்த வாக்கியம் வெறும் வார்த்தைகள் இல்லை. ஹான் ப்ரோ, என் பின்புறத்தை கவனிக்க உன்னை நம்பியிருக்கிறேன். எதிரிகள் பின்னால் வந்து என்னை தாக்கி விடாமல் பார்த்துக்கொள் என்றான். வாங் யுவான்யுவான் கண்களை விரித்து, மருந்து அண்ணா, உன் வார்த்தைகள் மிகவும் நாகரிகமாக உள்ளன என்றாள். சரி சரி என்று லின் சின் எழுந்து உடலை நீட்டி, நான் என் அழகான முகத்தை கழுவப் போகிறேன். ஆ, ஒருவரை வணங்க வேண்டியிருக்கும்போது நான் ஒரு கண்ணாடியை பார்க்கிறேன் என்றான். போ, உண்மையிலேயே வெட்கமில்லை என்று வாங் யுவான்யுவான் அவனது வார்த்தைகளை கேட்டு வேடிக்கையாக உணர்ந்தாள். வாழிடங்கள் மிகவும் எளிமையாக கட்டப்பட்டிருந்தன. பத்து படுக்கைகள் மற்றும் ஒவ்வொரு படுக்கைக்கு அருகில் எளிய பெட்டிகள் இருந்தன. ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் மறு பக்கம் தங்க வேண்டியிருந்தது. வாங் யுவான்யுவானும் சென் யிங்கெரும் ஒரே அறையை பகிர்ந்து கொள்வதில் திருப்தியில்லை என்றாலும், இது மூன்று மாதங்களுக்கு மட்டுமே என்பதால் அமைதியாக தாங்கிக் கொண்டனர். தங்கள் படுக்கைகளை ஒழுங்குபடுத்தும்போது அனைவரையும் ஆச்சரியப்படுத்திய ஒரு காட்சியைக் கண்டனர். கையேர் தனது மூங்கில் கைத்தடியை படுக்கையின் ஒரு பிளவில் வைத்து தன் படுக்கையை லாங் ஹவோசெனின் படுக்கைக்கு அருகில் நகர்த்தினாள். அவள் பார்வையற்றவளாக இருந்தாலும் இரண்டு படுக்கைகளையும் நேர்த்தியாக இணைத்தாள். அடடா, இவ்வளவு பேருக்கு முன்னால் இப்படிச் செய்கிறாளே, இவள் மிகவும் தைரியமானவள். மற்றவர்களை விட லாங் ஹவோசென் கையேரை ஆழமாக நேசித்தாலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெட்கப்பட்டு முகம் சிவந்து எப்படி நடந்து கொள்வது என்று தெரியாமல் தவித்தான். சிமா சியான் ஹான் யுவை பார்த்து மெல்லிய குரலில், இது என்ன? கேப்டனும் துணை கேப்டனும் இன்று இரவு அனைவருக்கு முன்னால் இப்படி செய்யப் போகிறார்களா என்று கேட்டான். கையேர் இணைத்த படுக்கையை தொட்டு சற்று ஆழமாக யோசித்துவிட்டு மற்றொரு படுக்கையை நோக்கிச் சென்றாள். தன் மூங்கில் கைத்தடியை ஒரு முறை அசைத்தவுடன் ஒரு கூர்மையான ஒளி மின்னியது. அந்த மரப்படுக்கை உடனே பல மரப்பலகைகளாக மாறியது. கைத்தடியை மீண்டும் அசைத்து அந்த மரப்பலகைகளை தங்கள் இணைந்த படுக்கைகளை சுற்றி வைத்தாள். கையேரின் வேகம் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஒரு ஒளி மின்னல் மற்றும் ஒரு மறைவு மட்டுமே தெரிந்தது. பின்னர் மரப்பலகைகள் அவர்களின் படுக்கைகளை சுற்றி விழுந்தன. வாழிடத்தின் தரை மிகவும் கடினமாக இல்லை என்றாலும் இரண்டு மீட்டர் நீளமும் மூன்றில் இரண்டு மீட்டர் அகலமும் கொண்ட பலகையை உருவாக்குவது ஆச்சரியமாக இருந்தது. மேலும் அது மிகவும் நேர்த்தியாக வெட்டப்பட்டிருந்தது. ஒரு கலை வேலைப்பாடு போல இருந்தது. பார்வையற்றவளாக இருந்தும் இப்படி ஒரு சாதனையைச் செய்திருப்பது அவளது உணர்வு எவ்வளவு மிகைப்படுத்தப்பட்டது. கையேர் அழித்த படுக்கையின் அருகில் இருந்த படுக்கை விரிப்பை இப்போது எடுத்து வந்தாள். அவள் என்ன செய்யப் போகிறாள் என்று புரிந்த லாங் ஹவோசென், நான் உனக்கு உதவுகிறேன் என்று வேகமாகச் சொன்னான். கையேர் தலையை ஆட்டி, நானே இதைச் செய்கிறேன் என்றாள்.